Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோள பணியாரம். வெளியில் நல்ல கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக நம்ம சோள பணியாரம் செய்ய போகிறோம். சொல்லப்போனால் இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். டின்னராகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். நம்ம ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Kodak cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சோள பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் சோளம் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்க எந்த கப்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது இரநூத்தம்பது கிராம் கப். நம்ம எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறோமோ அதே கப்பில் நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு கப் சோளம்க்கு அதே ஒரு கப் இட்லி அரிசி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் சோளம் ஒரு கப் இட்லி அரிசி நான் சேர்த்துட்டேன். இப்போ அதே கப்பில் அரை கப் நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தோல் நீக்காத உளுந்து தான் சேர்த்துருக்கேன். இதை பொட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க. நீங்கள் குண்டு உளுந்து நார்மலாக இருந்தாலும் அதையும் நீங்கள் அரை கப் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு மூணு முறை கழுநீர் பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிடுங்க. எந்த தானிய வகைகள் நம்ம ஊற வச்சு அரைக்கிறோன்னா கூட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கணும். ரெண்டு மூணு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். தானிய வகைகள் அப்படிங்கிறனால ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால அஞ்சு மணி நேரம் ஊறணும். நான் கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துருக்கனால எல்லாத்தையுமே சேர்த்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் இதே அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா சோளம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சா போதும். உளுந்தை நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இதுதான் ப்ராசஸ். இப்போ அஞ்சு மணி நேரம் இது எல்லாமே நான் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த சோளமும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை கிரைண்ட் பண்ணலாம். நான் அதை கிரைண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக இருக்கனால மிக்சி ஜார்லேயே போட்டு கிரைண்ட் பண்ணுறேன். நீங்கள் அதிகமான குவான்டிட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டு தான் ஆட்டி ஆகணும். இது கூடவே நான் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஆட்டி எடுக்கிறேன். இதை ஆட்டி எடுக்கும்போது ரொம்ப நைஸாக ஆட்டி எடுத்துடாதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இதை மாற்றி வச்சதுக்கப்புறம் நாலு மணி நேரம் புளிச்சா போதும். அதுக்கு மேலே இந்த மாவு புளிக்கக்கூடாது. சோள பணியாரம் ஈஸியாக புளிச்சு வந்துடும். அதனால நாலு மணி நேரம் போதும். இட்லி தோசைக்கு மாதிரி எட்டு மணி நேரம் புளிக்க வைக்க தேவையில்லை. இப்போ இந்த சோள பணியாரத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னாலும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் கட் பண்ணி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக தாளிப்பு நீங்கள் கொடுத்தா போதும். ரொம்ப நேரம் இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே மாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மாவில் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. அன்னைக்கு எவ்வளோ சுட போகிறீங்களோ அந்த மாவை மட்டும் எடுத்துகிட்டு தேவையான அளவு தாளிப்பை நீங்கள் ரெடி பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. மீதி மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்போதைக்கு எடுத்து இதே மாதிரி நீங்கள் தாளிப்பு ரெடி பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு என்ஜாய் பண்ணலாம். இப்போ சோள பணியாரம் ஊற்ற ரெடி ஆயிடுச்சு. முக்கியமாக சோள பணியாரம் ஊற்றும் போது ரொம்ப தண்ணி ஊற்றி கலக்கிட வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுங்க. இந்த சோள பணியாரம் ஊற்றுறப்பயே நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். இந்த சோளத்தோட வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி இதை டின்னராக மட்டும்தான் சாப்பிட்ணும், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும்தான் சாப்பிட்ணும் இல்லை, இதை ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சோள பணியாரம். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, நம்ம போட்டிருக்க தாளிப்பு எல்லாமே வாயில் கடிப்படும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா காரம் போட்டிருக்கனால இந்த சோள பணியாரம் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வெறுமனையே அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு தொட்டுக்க கூட அவசியம் இல்லை. நம்ம வேணும் அப்படின்னா கார சட்னி வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்லாம். இல்லை பொடி இருந்தால் கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். கிராமத்துலேருந்து வீட்டுக்கு பாட்டி வரும்போது இந்த சோள பணியாரம் வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் விறகடுப்பில் செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் வெள்ளை சோளமில் கூட கிடையாது, சிவப்பு சோளமை நல்லா தீட்டிட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. சிவப்பு சோளம் இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விறகடுப்பில் செய்யும்போது அந்த வாசனை நல்லா கம கமன்னு வரும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே நம்ம சாப்பிட்டு முடிச்சிருவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சோள பணியாரம். பாருங்கள், நான் பிரித்து காமிச்சிடுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, வெளியில் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. அரிசி தோசையில் இல்லாத அவ்வளோ சத்துக்களும் இந்த சோளத்தில் இருக்குது. ரொம்ப ருசியான ரொம்ப ஆரோக்கியமான இந்த சோள பணியாரத்தை உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் தாராளமாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிக்கு நம்ம Kodak cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.